வரலாறு இல்லாதவர்கள் திமுக எதிர்க்கிறாங்கன்னு உதயநிதி குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அதுதான் நான் சொல்கிறேன், அவர்கிட்ட எந்த வரலாறு இல்லைல்ல. சினிமாவில் வந்தார், சினிமாவில் எப்படி வந்தார்? முதல்ல ஒரு பட வாய்ப்பு கிடைக்குமா யாருக்காவது? பட வாய்ப்புன்றப்ப அவர் வந்து பச்சையாக சொல்லணும்னா ஒரு பிட்டு படம் மாதிரி தான் நடிச்சு வந்தார் முதல் படமே அது.
கேட்டா தாவேக்கா தாவேக்கான்றாங்களே,
தாவேக்கா தாவேக்கான்னு சொன்னா அது எப்படிங்க தாவேக்கான்னு சொல்ல முடியும்? தாவேக்கான்னு சொல்லிட்டு போயிட்டா முடியுமா? ஏங்க அதுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும்.
சொன்ன நினைச்சிருமா? அது மாதிரி நான் திமுகவை அழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்றவெல்லாம் காணாம தான் போயிருக்கான்.
அவர் வாங்கின ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வந்து வரி கட்ட முடியாமல் கோர்ட்டில் போயிட்டு மன்னிப்பு கேட்ட தனிப்பட்ட பிரச்சனை தான்.
அது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, அது அரசியல்ல கொண்டு வரலாமா?
கண்டிப்பாக வேணுங்க. நீங்கள் இந்த அரசியல் பேசும்போது அந்த அரசியல் நாங்கள் பேச வேணாமா?
விஜய் சொன்னது எப்படி இருக்கு?
இல்லை திமுக இல்லை திமுக வந்து அறிவு திருவிழா நடத்துறதுலாம் என்ன அறிவு இருக்குது திமுக நடத்துறதுக்கு?
பயந்துட்டாங்கன்றார் தாவேக்கா.
கலைஞர் இருக்கும்போது கொஞ்சம் வந்து பத்திரிகை எழுதுறது அறிவுபூர்வமாக பேசுவார் கலைஞர். அவரு வேற. ஸ்டாலின் எழுதி குத்தி வச்சாலே பேசுறல ப்ரோ.
இது சதவீதமா தேர்தலில் தீர்மானிக்கிற விஷயம், பட் அழிப்புன்றது சாத்தியமா?
அழிப்பு டவுட் தான். ஏன்னா இது வரைக்கும் அழியாத கட்சிங்க அதிமுக திமுகங்கிறது தான். திடீர்னு ஒரு கட்சி வந்ததுனால அழிஞ்சிருமான்னு கேட்டால் அழியாது.
திமுக என்ன வரலாறு இருக்கு? திருட்டு நேரு வந்துட்டு நான் சொல்ல கலைஞர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இந்தியாவில் வரிசையில் இருக்காங்க பணக்கார பட்டியலில். எப்படி வந்து பணம் அவங்களுக்கு?
திமுகவை தொடர்றதும் நெருப்புல குதிக்கிறதும் ஒன்று தான்.
Meriba paneer soda. I trust Meriba.
திமுக இளைஞரணி நடத்திய அறிவு விழா திருவிழாவில் தவெகவை பற்றி புலம்பி தீர்த்திருக்கிறார்கள் என்று விஜய் அவர்களுடைய அறிக்கை இருக்கிறது. இந்த நிலையில் உள்ளபடியே தவெகவை கண்டு திமுக பயந்திருக்கிறதா? திமுகவை எதிர்ப்பவர்கள் வரலாறே இல்லாதவர்கள் என்று ஒரு செய்தியையும் பதிவு செய்திருக்கிறார். இதை மக்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார். திமுகவுடைய அறிவு விழா அப்படின்னு ஒரு நிகழ்வு நடந்தது ஒரு வார காலமா. அதுல வந்து தொடர்ந்து தவெகவை தாக்கி திமுக பேசியிருக்காங்க அப்படின்னு விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, வரலாறே இல்லாதவங்க திமுக பேசுறாங்கன்னு இவங்க தரப்புல சொல்றாங்க.
ஓகே,
உள்ளபடியே திமுக ஒரு வரலாறு இல்லைன்னு விஜய் சொல்றதும், திமுக தன்னை பார்த்து பயப்படுறதா விஜய் சொல்றதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்படின்னா, முன்னாடி கலைஞர் பீரியட்ல என்ன ஆச்சுன்னா, எதிர்கட்சி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்க, இல்லை ஏதாவது ஒரு இஷ்யூ வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா டிவியில் வந்து ஒரு ஷோ போடுவாங்க, மாநாட மயிலாடா, இல்லை புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய மக்களை வந்து இதுலேருந்து அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டிஎம்கேக்கு அதே, ஐ மீன் இப்போ இருக்கிற அரசுக்கும் அதே தான்.
இப்போ புது கட்சி இப்போ வந்திருக்காரு விஜய் கிட்ட கொள்கை இது அவரோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டாலே அவங்க தொண்டர்கள்ட்ட போய் கேட்க சொல்லுங்க, கொள்கைகள் என்ன?
கேட்டா தாவேக்கா தாவேக்கான்றாங்களே.
தாவேக்கா தாவேக்கான்னு சொன்னா அது எப்படிங்க தாவேக்கான்னு சொல்ல முடியும்? தாவேக்கான்னு சொல்லிட்டு போயிட்டா முடியுமா? ஏங்க அதுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும். இப்போ திராவிட கட்சிகளுக்கு தான் ஒரு கொள்கை இருக்குது. இப்போ எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, அவங்களாம் திராவிட கட்சிகள். கலைஞர், ஃபஸ்ட்டு பெரியார், அப்பார் அண்ணா, அப்பார் கலைஞர், இவங்களெல்லாம் விட்டுட்டு இப்போ நான் வந்து ஒரு இளைஞர்களை ஓட்டை வச்சு நான் ஜெயிச்சிருவேன்னா அது சாத்தியக்கூடாது.
இல்ல, திமுக தவெகவை பார்த்து பயப்படுதுன்றாரு விஜய்.
எப்பயும் பயப்படலைங்க, அவங்களா சொல்லிக்கிறாங்க. அது நாங்கள் பயப்படலாம் கிடையாது, சரிங்களா?
எப்படிப்பட்ட பேச்சுன்னா, வரலாறு இருக்கிறனால தானே நான் பேச முடியும்.
சரி,
என்கிட்ட வரலாறு இல்லாட்டி நான் எப்படி பேச முடியும்?
வரலாறு இல்லாதவர்கள் திமுக எதிர்க்கிறாங்கன்னு உதயநிதி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அதுதான் நான் சொல்கிறேன், அவர்கிட்ட எந்த வரலாறு இல்லைல்ல. சினிமாவில் வந்தார், சினிமாவில் எப்படி வந்தார்? முதல்ல ஒரு பட வாய்ப்பு கிடைக்குமா யாருக்காவது? பட வாய்ப்புன்றப்ப அவர் வந்து பச்சையாக சொல்லணும்னா ஒரு பிட்டு படம் மாதிரி தான் நடிச்சு வந்தார் முதல் படமே. அது சினிமாவிலேருந்து வந்தாங்கன்னு சொன்னால் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. சினிமாவிலேருந்து வந்து ஒரு அரசியலுக்கு வராருன்னா சினிமாவோட எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. அடுத்து வரவங்களாம் வந்துட்டு யார் நினச்சிருக்கிறா? ரஜினி வந்தார், அரசியலில் குதிப்பேன்னாரு, குதிக்கிறதுக்கு முன்னாடியே மண்டல் அடித்து பற்றி விட்டானுங்க. இப்போ அடுத்து இவர் வந்திருக்கிறாரு. அடுத்து இவரையும் வந்து இங்கே உள்ள தமிழ்நாட்டு மக்கள் வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு ரொம்ப தூரம் இல்லை. வரலாறு இல்லைன்னு அவர் எப்படி சொல்லுவார்? அவர்
சொன்னா நினைச்சிருமா? அது மாதிரி நான் திமுகவை அழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்றவெல்லாம் காணாம தான் போயிருக்கான். திமுகவை தொடர்றதும் நெருப்புல குதிக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா திமுகவுக்கும் இந்த அனில் குஞ்சலுக்கும் டிஃப்ரெண்ட் நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த 41 இது நடந்ததுக்கு அப்புறம் கூட நான் அந்த டிஃப்ரெண்ட் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா, என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்?
என்ன பார்த்துட்டு இருக்கேன்னா, அந்த 41 பேர் சாவு காரணமானவன் ஓடி போயிட்டான். கரூரில் நடந்த 41 பேர் காரணமானவன் ஓடி போயிட்டான். 41 மக்களும் என் மக்களும் சொல்லிட்டு சென்னையிலேருந்து ஓடினவர் தமிழக முதல்வர். இது மக்களின் முதல்வர். அவன் மக்களை விட்டு ஓடின பொறுக்கி. புரியுதுங்களா? இப்போ தெரியுதுங்களா? இதில் டெஃபினெட்லேயே தெரியும் மக்களை கவர் பண்ணுறது காப்பாற்றுறது யாருன்னு பார்த்தோன்னா தளபதி.
யாராவது பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்ட தடுமாறிடுறாப்புல, ஏன்டா இந்த கேள்வி கேட்குறீங்க, இது 19வது கேள்வி தானன்ற மாதிரி. அது கலைஞரோட முடிஞ்சு போச்சு, அறிவித்து நடத்தலாம். அவங்க ஸ்டாலினுக்குலாம் வந்து அந்த இதெல்லாம் கிடையாது.
இல்ல, உண்மையாவே தவெகவை பார்த்து திமுக பயப்படுறாங்க அப்படின்றது உண்மைதானா?
இல்லை, பயம் இருக்க தான் செய்யும்ல புதுசாக.
எதனால பயப்படுறாங்க?
இல்லை, இப்போ அதிமுகவில் சரியான வந்து இப்போ வந்து அவங்க 1 3 நிற்கிறாங்க. அப்போ வந்து எதிரில் ஆள் கிடையாது. விஜய் வருவார் நினச்சும் பார்க்கல. விஜய் வந்தோன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் விஜய் மேலே வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சிக்காரமாக வந்து ஏகப்பட்ட வந்து பரப்பி விடுறாங்க. அதனால தான் அவங்களுக்கு பயம் இருக்குது. பயம் இல்லாமலாம் இல்லை. விஜய் பார்த்து உதயநிதியை விட விஜய்க்கு நல்ல சப்போர்ட் இருக்குல்ல இளைஞர் மத்தியில்.
பயம் இருக்கு. உதயநிதி மேடையில சொல்றாரு திமுகவுக்குன்னு வரலாறு இருக்கு, ஆனா வரலாறு இல்லாதவங்க திமுக அழிக்கணும்னு வராங்க.
திமுகக்குன்னா வரலாறு இருக்குது, திருட்டு நேரு வரலாறு தான் இருக்குது. திமுகனா வரலாறு இருக்குது. திருட்டு நேரு வந்துட்டு நான் சொல்ல, கலைஞர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இந்தியாவில் வரிசையில் இருக்காங்க பணக்கார பட்டியலில். எப்படி வந்து பணம் அவங்களுக்கு? கலைஞர் குடும்பம் சொல்கிறேன் நான். கீழே இருக்க 90 விழுக்காடு நம்ம தமிழாளில் சொல்ல, கலைஞர் குடும்பம் உங்களும் வந்தவங்க தானே அவங்க. அவங்க கலைஞர் சொல்லியிருக்காருல்ல, நானே திருட்டு நேரு வந்து சொன்னாரா இல்லையா? என்ன வரலாறு இருக்குது? அந்த வரலாறு மட்டும் தான் இருக்குது, வேறு வரலாறு ஒன்றும் கிடையாது. தமிழனுக்கு வரலாறு நிறைய இருக்குது, புரியா இருக்குது. நமக்கு நிறைய வரலாறு இருக்குது. திமுக தலைமை குடும்பத்துக்கு வரலாறு ஒன்றும் கிடையாது.
அப்படி
இப்போ டிவிக்கு ஏதாவது பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு அதை மறக்கடிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ புதுசு புதுசாக ஒரு ஷோ, அதுக்கு முன்னாடி இளையராஜாவுக்கு ஒன்று பண்ணார், அவரே கேட்குறாரு, எனக்கு எதுக்கு இந்த விழா, எனக்கு எதுக்கு இந்த பாராட்டு விழா, நான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரா. அந்த மாதிரி அவரே ஸ்டேஜில் கேட்குறாரு, அது எதுக்கு விழான்னு அவருக்கும் தெரியல. அந்த மாதிரி மக்களை டைவர்ட் பண்ணுறதுக்கு என்ன
திமுகவை, திமுகன்ற கட்சியை தவெகவால் அழிக்க முடியுமா?
ம் ம் அது முடியாதுங்க.
ஏன் முடியாது?
ஏன் முடியாதுன்னா அது முடியாதுங்க, அது முடியாது. அவங்க செஞ்சு சாதனை போதும். அவங்க பலமாக இருக்காங்க, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
அவ்வளவு பலமா இருக்கா திமுக?
இளைஞர் ஓட்டு இன்னும் 15 வருஷம் 15% இருக்குதா, அதுவே நாங்கள் மாற்றிட முடியும். அன்னைக்கு சூழ்நிலைகள் இளைஞர்களை மாற்ற முடியாது, பெரியவங்களை மாற்ற முடியாது.
அது வந்து ஸ்டேஜில் பேசினவங்களும் இது எதுக்காக நம்ம இங்கே பேச வந்திருக்கோன்றது தெரியாமல் மொத்தமாக விஜயை பற்றி பேசணுன்றது தான் அவங்களோட இன்டென்ஷனாக இருக்குது. அண்ட் விஜய் பக்கமும் என்னென்னா, அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்து நான் திரும்ப யாரெல்லாம் சந்திக்க போகிறேன்ற இது வராமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் அதே தான், திமுக ஒரே ஒரு எதிரி இவங்க தான், கொள்கை எதிரி இவங்க, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க.
அரசியல் எதிரி திமுக. இது சதவீதமா தேர்தலில் தீர்மானிக்கிற விஷயம். பட் அழிப்புன்றது சாத்தியமான்ற
அழிப்பு டவுட் தான். ஏன்னா இது வரைக்கும் அழியாத கட்சிங்க அதிமுக திமுகங்கிறது தான். திடீர்னு ஒரு கட்சி வந்ததுனால அழிஞ்சிருமான்னு கேட்டால் அழியாது.
ஒரு பக்கா மாசான கட்சி தவெகன்ற வார்த்தையை பயன்படுத்துறாருங்க, அறிக்கையில இருக்கு.
நான் என்ன சொல்றேன், மாசான, நான் என்ன சொல்றேன், மாசான கட்சினா அது அவரோட வச்சுக்கணும்.
பக்கா மாசா பார்த்து பயப்படுறாங்க திமுக.
மாசுனா என்ன மாசு பண்ணிட்டாரு? நான் என்ன கேட்குறேன்,
அறிவு திருவிழான்னு நடத்துறீங்க, அறிவு திருவிழால எதுக்கு தவெகவை திட்டணும் அப்படின்னு விஜய் கேக்குறாரு. அறிவு திருவிழால போய் எங்களை பார்த்து பயப்படுறீங்களே,
அவருக்கு வந்து கண்டென்ட் இல்லைங்க பேசுறதுக்கு. இப்போ 41 நாள் அவர் வந்து தலைமறைவாக இருந்தார். கொரோனா காலத்தில் வந்து இவர் என்ன செஞ்சுட்டாரு? விஜய் இவ்வளோ பெரிய இதுவாக இருக்கிறாரு. முதலமைச்சர் ஃபண்டுக்கு இவர் கொடுத்த நிதி என்ன சொல்ல முடியுமா?
தெரியலையே.
கடந்த காலத்தில் வந்து அவர் வாங்கின ரோல்ஸ் ராய்ஸுக்கு ஆளுக்கு வந்து வரி கட்ட முடியாமல் கோர்ட்டில் போயிட்டு மன்னிப்பு கேட்ட தனிப்பட்ட பிரச்சனை தான்.
அது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, அது அரசியல்ல கொண்டு வரலாமா?
கண்டிப்பாக வேணுங்க. நீங்கள் இந்த அரசியல் பேசும்போது அந்த அரசியல் நாங்கள் பேச வேணாமா? நாங்கள் வந்து இப்போ நான் வந்து பர்டிகுலராக வந்து நான் திராவிட கட்சி சேர்ந்தவங்க கிடையாது. ஆனால் திராவிட கொள்கையை சேர்ந்தவங்க நாங்கள். திராவிடம்னா ஃபஸ்ட்டு என்ன? அவர் ஏன் அந்த திராவிடத்தை எதுக்கிறதுக்கு காரணம்? திராவிடத்துக்கு போய் அவருக்கு என்னன்னு பதில் சொல்லுவாங்களோ? அவர் பெரியார் வச்சிருக்கிறார், அண்ணா வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த திராவிட கொள்கையை தான் அவரும் பின்பற்றணும். ஆனால் அவர் திராவிட கொள்கையின் போர்வையில் ஒன்றிய அரசோட கைகூலியாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார்.
எதன் அடிப்படையில ஒன்றிய அரசினுடைய கைக்கூலின்னு அபாண்டமா நீங்க சொல்றீங்க?
ஆமாம், இப்போ வந்து தமிழ்நாட்டோடைய ட்ரெண்டிங் நியூஸ் என்னது? எஸ்ஐஆர்.
எஸ்ஐஆர் எதிர்த்து பேசியிருக்காரு, வீடியோ போட்டிருக்காரு.
ஆமாம், என்ன போட்டிருக்காரு? யாரை பற்றி? ஒன்றிய அரசுன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரா?
சொல்லணுமா என்ன?
எல்லாம் சொல்லி தானே ஆகணும். நீங்கள் வந்து எதிர்த்து நிற்கிறா, நீங்கள் சொல்லணுங்க. இதை கொண்டு வந்தது என்ன திராவிட கட்சியா? திமுக தான் வந்து இப்போ எஸ்ஐஆரை கொண்டு வாங்கன்னு சொல்லிச்சா? கொண்டு வந்தது எலெக்ஷன் கமிஷன். எலெக்ஷன் கமிஷன் யார் மூலியமா வருது? ஒன்றிய அரசு மூலியமா வருது. அப்போ அவர் என்ன சொல்லணும்? இந்த மாதிரி வந்து ஒன்றிய அரசு எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது ஒரு இடத்துல காட்டுங்க.
சொல்லணுமா? சொன்னாலே புரிஞ்சுப்பாங்க.
ஏங்க சொல்லி அவர் சொல்ல மாட்டாருங்க.
அதான் சொல்லணுமா? ஏன் அவரை மாட்டி விடுறீங்க, ஏன் கோத்து விடுறீங்க?
ஓட்டு அதானே உண்மை. இப்போ ஒருத்தர் பேசும்போது நீங்கள் சின்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டு திமுகவுக்கு வரலாறு இருக்குதா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. சின்ன விஷயம் தான் விட்டு போக வேண்டியதானே? ஏன் இதை ஒரு கண்டென்ட்டாக பேசுறீங்க? அப்போ இது ஒரு கண்டென்ட் தானேங்க. இதை அவர் பேசணும்னு நம்ம எடுக்கல. இவர் பேசுனனால இவரை நோக்கி வந்து பல கேள்வி நம்ம வச்சிருக்கிறோம். நம்மன்றதை விட பொதுமக்கள் வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து திராவிட சித்தாந்தத்தோடைய போர்வையில் இருந்தால் திராவிட கொள்கையை அவர் கைப்பற்றி போகணும். அதுக்காக வந்து திராவிட தலைவர்களை வந்து தூக்கி ஃபோட்டோவில் மட்டும் வச்சுக்கிட்டு கொள்கையை வந்து ஒரு பாசிச கொள்கைக்கு ஊண்டுகோலாக அவர் போகக்கூடாது.
மக்கள் வந்து ஒருபோதும் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. தமிழ்நாடே என்னங்க உங்களுக்கு பகுத்தறிவில் வளர்ந்தது தான் தமிழ்நாடு. உங்களுக்கு நீங்கள் பகுத்தறிவில் வந்து தந்தை பெரியார் ஃபோட்டோ வச்சுக்கிட்டீங்க, திராவிட கொள்கையை வந்து நல்லா உலகெங்கும் வந்து பறைசாற்றிய அண்ணாவுடைய ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நீங்கள் கொள்கை பேசுங்க. திராவிட கொள்கையை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதை பதில் சொல்லுங்கள் முதல்ல. விஜய் வந்து திராவிட கொள்கைக்கு ஒரு பதில் வைக்கணும்.
சரி,
நீங்கள் திராவிட தலைவர்களுடைய புகைப்படம் வச்சுட்டா மட்டும் அது திராவிட கட்சி ஆகிடாது.
அழிக்க முடியுமாங்க?
திமுகவெல்லாம் வந்து அவன் வந்தாலும் அழிக்க முடியாது, அவன் அப்பா வந்தாலும் அழிக்க முடியாது.
அந்த அளவுக்கு இந்த அளவு சொந்த உழைப்பில் முதலமைச்சராக நின்னவரை பார்த்து நீங்கள் நேற்று வந்து அனில் குஞ்சுங்களாம் வந்து நீங்கள் எகிரி குச்சி கதிக்கிறேன்னு பார்த்தனா சொல்லலாம்.
ம்
வாயில் வந்து ஸ்வீட்டுனா இன்னைக்கு தான் செய்யணும், இன்னைக்கு ஸ்வீட்.
தவெக மாதிரியான கட்சியால திமுக அழிக்க முடியுமான?
திமுகலாம் அழிக்கலாம் வேணாம் ப்ரோ. இந்த வாட்டி அவங்களே முடிஞ்சுது. திமுக அவங்களே அழிச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க பண்ணுற அநியாயம்லாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல தாவேக்காவால் அழிக்க முடியுமான்ற? தவெக வந்து அழிக்கணுமா?
தவெக வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்டணி அமைச்சாங்கன்னா திமுக முடிஞ்சுது. இப்போ திமுக இருக்கவங்களே ஓட்டு போட மாட்டாங்க திமுக, அந்த அளவுக்கு கோவிச்சு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க கொடுத்த எந்த அந்த ஒரு அறிக்கையும் வந்து அவங்க நிறைவேற்றலை. உதாரணத்துக்கு பாருங்க, துப்புரவு பணியாளர்கள்லாம் எவ்வளோ போராடினாங்க பார்த்தீங்களா? ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, எவ்வளோ போராட்டங்க. இந்த போராட்டம் திருச்சி யார்? திமுக தானே. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு வார்த்தை, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு வார்த்தை, புரியுதா இல்லையா? எதிர்கட்சியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து செய்வேன்றாங்க, ஆளுங்கட்சியாக வந்த உடனே அதை கடப்பில் போட்டுடுறாங்க. அப்புறம் என்ன இருக்கா அவங்களுக்கு?
அது வந்து ஸ்டேஜில் பேசினவங்களும் இது எதுக்காக நம்ம இங்கே பேச வந்திருக்கோன்றது தெரியாமல் மொத்தமாக விஜயை பற்றி பேசணுன்றது தான் அவங்களோட இன்டென்ஷனாக இருக்குது. அண்ட் விஜய் பக்கமும் என்னென்னா, அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்து நான் திரும்ப யாரெல்லாம் சந்திக்க போகிறேன்ற இது வராமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் அதே தான், திமுக ஒரே ஒரு எதிரி இவங்க தான், கொள்கை எதிரி இவங்க, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க.
அரசியல் எதிரி திமுக. அப்ப விஜய் அவங்க பிரதானமா வைக்கிற கேள்வின்றது, விஜய் உடைய தவெக புதிய கட்சியால திமுகவை அழிக்க முடியுமா? எங்களுக்கு 70 ஆண்டு காலம் பாரம்பரியம் இருக்கு, அழிக்க முடியுமான்னு கேக்குறாங்க. எப்படி பாக்குறது?
ஆக்சுவலாக அழிக்க முடியுமானா உடனே அழிக்க முடியாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி இப்போமேனா டிவிக்கு வந்து ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து ஓரளவு கவர் பண்ணிட்டாங்க. ஒரு 30லேருந்து புதுசாக ஜென்சி கிட்ஸ்லேருந்து ஒரு 30-35 வரைக்கும் கவர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கவங்கலாம் முன்னாடி இருந்தே அந்த திமுக கலைஞர் பீரியட்லேருந்து அண்ணா பீரியட்லேருந்து அதுலேருந்து வந்தவங்கெல்லாம் இன்னும் அதை விட மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கண்மூடித்தனமாக திமுகவை நம்புறதுனால. இப்படி இதில் பாதி பேர் இருக்காங்களோ அதில் பாதி பேர் இருப்பாங்க. அந்த நடுவில் இருக்க சதவீதம் தான் வாக்கு சதவீதமாக மாறும். மேபி பர்சன்டேஜ் மாற வாய்ப்பு இருக்கு.
இது சதவீதமா தேர்தலில் தீர்மானிக்கிற விஷயம். பட் அழிப்புன்றது சாத்தியமான்ற?
அழிப்பு டவுட் தான், அழிப்பு வாய்ப்பு இல்லை, உடனே அழிக்க முடியாது. மேபி இந்த வாட்டி என்ன நல்லா சுச்சுவேஷனை தெரிஞ்சதுன்னா கூட்டணி சேர்ந்தா மேபி அழிக்கவும் முடியாது. அப்பவுமே ஒரு எதிர்கட்சியாக கண்டிப்பாக வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. dmk ஜெயிக்க முடியலன்னா கண்டிப்பாக எதிர்கட்சியாக வருவாங்க. அப்புறம் அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை அடுத்த வருஷம் அவங்க அடுத்த வாட்டி அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வேணா வரும். ஆனால் மொத்தமாக அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அழியாத கட்சிங்க அதிமுக திமுகங்கிறது தான். திடீர்னு ஒரு கட்சி வந்ததுனால அழிஞ்சிருமான்னு கேட்டால் அழியாது.
Meriba paneer soda. I trust Meriba.